சுலக்ஷனாவிற்கு வரன் தேடிக் கொண்டிருந்தார் மாதவன். ராகேஷிடம் மாதவன் தெரிவித்தார். ராகேஷும், சந்தோஷம்பா, சீக்கிரம் வேலையை ஆரம்பிக்கலாம், நானும் விசாரிச்சு பார்க்குறேன், நல்ல இடமா என்றான். சுலக்ஷனாவிற்கு இருபத்தி நான்கு வயது. எடுப்பான முகம், தாயை போன்றே கலையான சிரித்த முகம். அவள் இருக்கும் இடம் எப்பொழுதும் கலகலப்பாக இருக்கும். சுலக்ஷனாவிற்கு புதிய புதிய ஒப்பந்தங்கள், ஆடை வடிவமைப்பு என ஓய்வில்லாமல் வேலை பளு இருந்தது. ஆனால் அதை அவள் பளுவாக நினைக்கவில்லை. விருப்பப்பட்டு ஏற்றுக்கொண்ட வேலை மனதுக்கு பிடித்ததால் அயர்வு தோன்றாமல் உழைத்தாள். அவள் ஆடை வடிவமைத்து கொடுக்கும் வாடிக்கை நிறுவனங்களில் ஒன்று சுதர்சனின் நிறுவனம். சுதர்சன் நேர்மையான மனிதர், நாணயமாக நடந்து கொள்பவர். அவர் பல முறை சந்தர்ப்பம் உருவாக்கி சுலக்ஷனாவை சந்திப்பதுண்டு. சுலக்ஷனாவிற்கும் புரியாமல் இல்லை. கண்டு கொள்ளாத வரைதான் பிரச்சனை தூரத்தில் இருக்கும், கண்டு கொண்டால் அருகில் வந்துவிடும் என்பதை நன்கு உணர்ந்தவள். எனவே கண்டு கொள்ளாமல் விட்டுவிடுவாள். சுதர்சன் நேரடியாக மாதவனை வீட்டிலேயே சந்தித்து பேசினான். தாய் தந்தை சொந்த ஊரில் இருப்பதாகவும் உடன் பிறந்த சகோதரன் அயல் நாட்டில் பணிபுரிவதாகவும் தான் தான் மூத்த சகோதரன் என்றும் கூறினான். நிதானமாக கேட்ட மாதவன், கேட்குறேன்னு தப்பாக எடுத்துக்காதீங்க, இதெல்லாம் என்கிட்ட ஏன் சொல்கிறீங்க என்று கேட்டார். சுதர்சன் தயங்கியவாறே, நான் ஒரு தனியார் நிறுவனம் நடத்தி வருகிறேன். அதற்கு தேவையான ஆடைகளை தங்கள் மகள் சுலக்ஷனாதான் வடிவமைத்து கொடுக்கிறார் வாடிக்கையாக என்றான். மாதவன் இனம் புரிந்தவராக, ஓ, தொழில்முறை நண்பரா, நல்லது. ஆனால் இப்போ சுலக்ஷனா இங்கே இல்லையே என்றார். இல்லை, அவங்கள பார்க்க வரல, உங்களைத்தான் என்று இழுத்து நிறுத்திய சுதர்சனின் முகமொழியின் வாயிலாகவே அகமொழியை அறிந்த மாதவன், பரவாயில்ல சொல்லுங்க என்றார். என்னை பற்றி நீங்கள் விசாரிக்கணும்னாலும் தாராளமாக விசாரிச்சுக்கோங்க, உங்கள் மகளை திருமணம் செய்துக்க விரும்புகிறேன் என்று மெல்லமாக கூறி முடித்தான் சுதர்சன். ஆலோசித்து கூறுவதாக வழி அனுப்பி வைத்தார் மாதவன். ராகேஷிற்கு செய்தியை அனுப்பினார். மேனகாவும் தமயந்தியும் சோஃபாவின் விரிப்பை சரி செய்து கொண்டிருந்தனர். மாதவன் மெல்ல அந்த பேச்சை எடுத்தார். தமயந்தி அவர் முகத்தை ஊடுருவி பார்த்தாள். மேனகா, அப்பா நீங்கள் என்ன செய்யலான்னு இருக்கீங்க என்றாள். தெரியலம்மா என்றார் மாதவன். விசாரித்து பார்க்கலாம் என்றாள் தமயந்தி. சட்டென்று யோசனை கண்டவளாய், அக்காவை கேட்கலாம்பா என்றாள் மேனகா. அவர்களுக்கும் சரியெனப்பட்டது. சுலக்ஷனா வந்தாள். அனைவரும் அமர்ந்து தேநீர் அருந்தினர். குழுவாக அமர்ந்து பேச ஆரம்பித்தனர். மாதவன் தான் பேச்சை தொடங்கினார். சுதர்சன் பெயரை கேட்டதும் முதலில் அதிர்ந்தாள். பின் விஷயங்களை கூற கூற அமைதியானாள். முகத்தில் செம்மை படர்ந்தது. கோபத்தினால் அல்ல, வெட்கத்தினால். மூவருக்கும் புரிந்தது. சுலக்ஷனா பேசினாள். அப்பா, எனக்குன்னு தனியாக எந்த அபிப்பிராயமும் இல்லை, நல்லா யோசிச்சு செய்யுங்க என்றாள். ராகேஷ் செய்தி அனுப்பினான். தனக்கு தெரிந்த நண்பர் மூலம் விசாரிக்க ஏற்பாடு செய்திருப்பதாக. மாதவன் முடிவுக்காக காத்திருந்தார்.
காலை நேரம். யாதவ் அலுவலகம் புறப்பட்டு கொண்டிருந்தான். அரசு அலுவலகத்தில் பணிபுரிகிறான். வயது இருபத்தி இரண்டு. இத்தனை சிறு வயதில் அரசு வேலை என்றால் விடாமுயற்சியும் கடின உழைப்பும் தேவை. அவனும் உழைப்பாளிதான். ஆனால் இந்த வேலை அவன் உழைப்பால் கிடைக்கவில்லை. கடந்த வருடம் அவன் தந்தை விபத்தில் தவறிவிட்டார். அவனை விட நான்கு வயது மூத்தவள் வேணி இருக்கிறாள். அவள்தான் இந்த வேலையை யாதவை ஏற்றுக்கொள்ளும்படி கூறினாள். எப்படியும் இன்னொரு வீட்டிற்கு செல்லும் நான் இவ்வேலையை ஏற்றுக்கொள்வதை விட உனக்கே பொருத்தமானது என்றாள். அவனும் மறுமொழி கூறாமல் ஏற்றுக்கொண்டான். தந்தை தவறி ஒரு வருடம் ஆகியும் தன் தாயால் இன்னும் அந்த இழப்பை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. பிரம்மை பிடித்தது போலவே இருந்தாள். ஒன்றும் வசதியான குடும்பம் இல்லை. அதற்காக வறுமையில் வாடவும் இல்லை. நடுத்தரமான ஒரு வாழ்வை வாழ்ந்து வந்தனர். வேணியை பற்றி சொல்ல வேண்டுமென்றால் அளவாக படித்தவள், நல்ல வளர்ப்பு, அமைதியானவள், ஆடம்பரமில்லாத அழகு. நான்கு வருடமாக வேலைக்கு செல்கிறாள். அவள் திருமணத்திற்கென்று அவளே கணிசமான தொகை சேர்த்து வைத்திருந்தாள். நகரத்தை ஒட்டிய கிராமத்திற்கு நெருக்கமான மத்திய பகுதியில் அமைதியாக வாழ்ந்து வந்தனர். ஸ்கூட்டரில் வேணியை வேலைக்கு கொண்டு விட்டுவிட்டு தான் அலுவலகத்திற்கு செல்லும் வழியில்தான் விபத்து நடந்து வேணியின் தந்தை அவ்விடத்திலேயே மரணம் அடைந்தார். தன் தாயை இச்செய்தி எட்டிய போது நம்பவே இல்லை. அவராக இருக்காது என்று தீர்க்கமாய் நம்பினாள். அவரது உடல் வீட்டிற்கு வந்தபோது பார்த்தவள் அழுது ஆர்ப்பாட்டம் செய்யவில்லை. எதிர்பாராத அதிர்ச்சி அவள் மூளையை கலங்க வைக்க வேண்டியது. நல்ல வேளை அம்மாதிரியான விபரீதம் நிகழவில்லை. தன் அலங்காரங்களை கணவருக்காக கொடுத்த போது தன் மொத்த சந்தோஷத்தையும் சேர்த்து கொடுத்து விட்டாள். அவருடன் தன் வாழ்வு முடிந்ததாகவே எண்ணினாள். அவர் புகைப்படத்தை எந்நேரமும் கையில் ஏந்தவில்லை. நெஞ்சில் பதிந்த உருவம், அதை கண் திறந்து பார்த்துதான் உணர வேண்டும் என்ற நிலை இல்லை. கண் மூடி நெஞ்சில் நினைந்து கரைந்து உருகினாள். அழுகை கண்களில் அல்ல, இதயத்தில். அவள் தெளிவாகவே இருக்கிறாள், அமைதியாக. தன் அன்னை ரஞ்சனாவின் இந்நிலையை எண்ணியவாறே அலுவலகம் சென்றான் யாதவ். ஒரு வருடம் ஆகிவிட்டதால் அலுவலகம் அவனுக்கு வெகுவாகவே பரிச்சயமாகிவிட்டது. யாதவ் தன் இருக்கையில் அமர்ந்தான். வேலைகளை கவனிக்கத் தொடங்கினான். ராகேஷிடம் இருந்து அலைபேசி அழைப்பு வந்தது. அப்பாதான் எடுத்தார். பேசிய போது தெரிந்தது மறுமுனையில் கிருஷ்ணா என்று. அடுத்த மாதம் விடுமுறை வருகிறதாம். கிருஷ்ணா ராகேஷ் ரெண்டு பேரும் கிருஷ்ணா ஊருக்கு போயிட்டு அப்புறம் இங்கே வராங்களாம் என்றார் மாதவன். அடுத்த மாசத்துக்கு இப்போவே ஏன் சொல்லணும்? தமயந்தி குழப்பமாக கேட்டாள். அதுவா, எல்லாரும் வரட்டும் சொல்கிறேன் என்றார். அந்த எல்லோரும் வேற யாரும் இல்லை, மேனகா மட்டும்தான். இதோ அவளும் இறங்கி வந்து விட்டாள். தமயந்திக்கு ரகசியம் என்ன என்பதை அறிய பேராவலாய் இருந்தது. சாப்பாட்டு மேஜையில் அவள் பதார்த்தம் அள்ளி வைக்கும் அழகே காட்டி கொடுத்தது. மேனகாவிற்கு வினோதமாக இருந்தது. என்னப்பா என்று கண்களால் கேட்டாள். தொண்டையை சரி செய்து கொண்டு, மேனகா ராக்கி ஃபோன் பண்ணாமா என்றார். அப்படியா, என்ன விஷயம்ப்பா என்றாள் மேனகா.
ஒன்றுமில்லம்மா, நம்ம சுலக்ஷனா கேட்டு வந்த சுதர்சன் பற்றின தகவல் வந்துடுச்சாம். இருவருமே ஆர்வமாய் முன்வந்து நின்றார்கள். சுதர்சன் சொன்னதெல்லாம் உண்மைதானாம். அவன் ஜாதக பொருத்தமும் பார்த்துட்டாமா, ஏக பொருத்தமா. அவங்களுக்கு சொந்தக்காரங்களும் நிறைய இல்லையா, வீட்டில் கூட எல்லாரும் நல்ல மாதிரி தானாம். அவருக்கு சித்தப்பா குடும்பம் கூட இங்கே தான் நம்ம ஊர் பக்கமாக இருக்குதாம் என்றார். தமயந்தி மேனகா முகத்தில் சந்தோஷம் எல்லையில்லாமல் பரவி இருந்தது. மேனகா, அப்பா அவரை கூப்பிட்டு அவங்க வீட்டில் சொல்லி நல்ல நாளாக பார்த்து வீட்டுக்கு பெண் பார்க்க வர சொல்லலாம்ல. அவங்க வர அன்னைக்கு அக்காவை யதார்த்தமாக வர வைக்கலாம், இன்ப அதிர்ச்சியாக இருக்கட்டும் என்றால் உற்சாகம் பொங்க. தமயந்தியும் தலையசைத்து ஆமோதித்தாள். மாதவன், அதுவும் நல்ல யோசனை தான், அப்படியே செஞ்சிடலாமா என்றார். மேனகாவால் நம்ப முடியவில்லை. அடுத்து அண்ணனுக்கு பார்க்க வேண்டியதுதான் என்று எண்ணிக்கொண்டே படிகளில் ஏறினாள். தமயந்தி கண்ணாடி முன் நின்றாள். மாதவன் பின்னால் வந்து நின்றார். என்ன பார்க்குற தமயந்தி, வயசாயிடுச்சோன்னு நினைக்கிறியா என்றார். இல்லைங்க என்றவள் ஆம் என்று தலையசைத்தாள் புன்சிரிப்போடு. உனக்கும் எனக்கும் இன்னும் அறுபது தொட்டடலை, கவலைப்படாத, தெம்பா கல்யாண வேலையை பார்க்கலாம் என்றார்.